சுகர் பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலாக அவங்களால ஒன்றுமே முடியாது. அவங்களால வந்து அவங்களுக்கு எரெக்ஷன் இருக்காது, எரெக்ஷன் லாஸ் ஆகும். அதனால பார்த்தீங்கன்னா சரியான முறையில் தாம்பத்தியம் வச்சுக்க முடியாது, எல்லா பொசிஷன்லையும் வச்சுக்க முடியாது. மனசில் ஆசை குறையுமான்னு கேட்டால் குறையாது. இப்போ இது எல்லாத்தையும் சரி செய்யறதுக்காக தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Maa Naturals ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி சாதாரணமாக ஒரு கணவன் மனைவி ஆரம்பிச்ச ஒரு கம்பெனி இன்னைக்கு உலகத்தில் 13 நாடுகளில் வந்து பறந்து ஒரு பெரிய சாதனை படைச்சிருக்குன்னே சொல்லலாம். 2000த்துக்கு மேற்பட்ட தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. இனிமேல் குழந்தை கிடைக்காது, இனிமேல் குழந்தை கிடையாது, இனிமேல் உங்களுக்கு IVF தான், டெஸ்ட் டியூப் பேபி தான் சொன்ன குடும்பங்களுக்கு, தம்பதிகளுக்கு ஒரு தம்பதி 28 லட்ச ரூபாய் செலவு பண்ணி குழந்தை இல்லை, அவங்க நம்ம ப்ராடக்ட் மூலியமாக அவங்களுக்கு குழந்தை கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி 2000த்துக்கும் மேற்பட்ட தம்பதிகளுக்கு குழந்தை கிடைச்சிருக்கு. அது நம்மளோட டாக்டர்ஸும் இருக்கிறாங்க. அந்த டாக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா முன்னாடி உள்ள அந்த சீமன் டெஸ்ட், அப்புறம் அந்த அனாலிசிஸ், அப்புறம் கிளினிக்கல் எங்கள் ப்ராடக்ட் சாப்பிட்டதுக்கு பிறகு உள்ள டெஸ்ட் ரெண்டுத்தையும் பார்த்தோம். அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான காப்பிகள், அந்த மாதிரி ஆயிரக்கணக்கான கஸ்டமர்ஸ் பேஷண்ட்டுடைய டேட்டாஸ் எங்கள்கிட்ட இருக்குது. அவங்க முன்னாடி எப்படி இருந்துச்சு, பின்னாடி எப்படி இருக்குது அவங்களுக்கு அப்படி சொல்லி அவ்வளோ மாற்றங்கள். என்னன்னு சொன்னால் இது வந்து நாங்கள் ஒன்றும் வித்தியாசமாக கொண்டு வரல. இறைவன் இயற்கையாக கொடுத்த பொருள்களை மன்னர்களும் அதிபர்களும் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய, விஐபிஸ் மட்டும் சாப்பிடக்கூடிய உணவுகளை நாங்கள் ஒரு பக்குவமாக சரியான முறையில், சரியான அளவுகோலில், சரியான டோசேஜில் அஸ்வகந்தா, shilajit, gokshura, சதாவரி, பூனைக்காளி விதை, ஓரிதழ் தாமரை, இந்த மாதிரி ஒரு 26 மூலிகைகளை கலந்து நல்ல முறையில் கொடுத்துருக்கோம். முதல் முறையாக உலகத்தில் வந்து லேகியமாகவோ மாத்திரையாவோ இல்லாமல் முதல் முறையாக நாங்கள் வந்து பவுடராக கொடுத்துருக்கோம். இன்றைக்கி சக்ஸஸும் ஆயிருக்கிறோம். 13 நாடுகளில் வந்து முடிஞ்சால் கேஷ் ஆன் டெலிவரியே கொடுக்க முடியும் எங்களால். உலகத்தில் 60க்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு நம்மள்ட்ட கஸ்டமர்ஸ் இருக்கிறாங்க. 2 லட்சத்துக்கு மேற்பட்ட சாட்டிஸ்ஃபைடு கஸ்டமர்ஸ் இருக்காங்க. 6 வருஷமாக ஆன்லைனில் மட்டும் விற்றுக்கிட்டு இருக்கோம். இதில் என்னென்னா ஆன்லைனில் வித்துட்டு இருக்கிறது என்னென்னா, ஒரு ட்ரஸ்டான பொருள், ஒரு நம்பிக்கையான பொருள் இல்லைன்னா ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆன்லைனில் வந்து தாக்கு பிடிக்க முடியாது. தப்பான பொருளை விற்றோன்னா கண்டிப்பாக வந்து கஸ்டமரே வந்து கேவலப்படுத்திடுவாங்க ஆன்லைனில். இன்றைக்கி 6 வருஷத்துக்கு மேலே வந்து கடந்து போயிட்டு இருக்கோம். இன்னொரு முக்கியமான நோய் நம்மகிட்ட இருக்குது. இன்றைக்கி வந்து நல்ல தாம்பத்தியம் வேணும் அப்படின்னா மாத்திரை போட்டு நான் 8 ஹவர் ஸ்டாண்ட் பை இருக்குது, 2 ஹவர் 2 தடவை 3 தடவை பண்ணலாம், இது இருக்குது. இது வந்து ஒரு நோய்க்கு இன்னொரு நோய் வந்து மருந்தாக ஆகாது. அது சில்டினாஃபில் டிடாஃபில்ங்கிறது இருக்குது. அது கார்டியாலஜிக்காக சாப்பிட்ற மருந்து. அது ரத்த ஓட்டத்தை வேகப்படுத்துறதுக்காக, இதய துடிப்பை வேகப்படுத்துறதுக்காக சாப்பிடக்கூடிய ஒரு மருந்தை நம்ம இன்னைக்கு வந்து செக்ஸுக்காக எடுத்துக்கிறோம்னு சொன்னால் இது மிகப்பெரிய நோய். ஒரு காலம் வரும், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த ஒரு மாத்திரை போட்டுட்டு இருந்தவங்க 2 மாத்திரை, 2 மாத்திரை போட்டிருந்தவங்க எம்ஜி கூட்டிகிட்டே இருக்கணும். 50 எம்ஜிங்கிறது 100 எம்ஜியாக மாறும், 10 எம்ஜிங்கிறது 20 எம்ஜியாக மாறும். ஒரு காலம் வரும் மாத்திரை போடலைன்னா உங்களால் அவன் செக்ஸ் வச்சுக்க முடியாது. அதுக்கப்புறம் ஒரு காலம் வரும் மாத்திரை போட்டால் கூட செக்ஸ் மேலே ஆசையே இருக்காது. அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துடும். அதை விட்டு நிச்சயம் இது வந்து ஒரு நோய். அது அதை விட்டு நீங்கள் இயற்கையான முறையிலேயே நீண்ட நேர தாம்பத்தியம், நல்ல எரெக்ஷன் கிடச்சி நல்ல 2 தடவை 3 தடவை பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு சக்தி வேணும்னா நிச்சயமாக நம்ம ப்ராடக்ட்டை நீங்கள் பயன்படுத்துங்க. நோயாளிகளாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த ப்ராடக்ட் நினைக்காதீங்க. ஒவ்வொரு ஆம்பளையும் இந்த ப்ராடக்ட் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் பார்ப்பீங்க. 300 வருஷத்துக்கு முன்னாடி என்ன ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் இருந்தாங்களோ அந்த சமுதாயத்தை வந்து இன்னைக்கு நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சக்தியை பார்க்கலாம். உங்கள் மனைவியை ஆச்சரியப்பட்டு கேட்குற அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஆச்சரியத்தை நீங்கள் கண்ணு முன்னாடி பார்க்கலாம். இன்னைக்கு எங்கள் கம்பெனி வளர்ந்துருக்குன்னு சொன்னால் அந்த 2 பேரும் இணையும் போது ஏற்பட்ட அந்த பிரார்த்தனைகள் தான் இன்னைக்கு நம்ம கம்பெனி இவ்வளோ பெருசாக வளர்ந்ததுக்கான முக்கியமான காரணம். அதுபோல் பெண்களுக்கும் நம்மளோட ப்ராடக்ட் இருக்குது. பெண்களுக்கு மிஸ் பெர்ஃபெக்ட் உமன் வெல்னஸ் சொல்லி அவங்க மாதவிடாய் பிரச்சனை, இர்ரெகுலர் பீரியட்ஸு, வெள்ளைப்படுதல், அவங்களுக்கு நீர்க்கட்டி, குழந்தையின்மை பிரச்சனை, என்னெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஏஜ் அட்டன் ஆனதுலேருந்து என்னென்ன பெண்மை பிரச்சனை வருமோ அத்தனை பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வாக இயற்கை மூலிகைகள் கலந்த, அவங்களுக்கு 25+ மூலிகைகள் கலந்த நல்ல ஒரு ப்ராடக்ட் நம்மள்ட்ட இருக்குது. ஆண்கள் பெண்கள் சாப்பிடும்போது நீங்கள் ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி அந்த சமுதாயத்துக்கு நம்ம அப்படியே பேக் ஒரு டைம் ட்ராவல் பண்ண மாதிரி இருக்கும். அதே போல் வரக்கூடிய சந்ததிகள் ஆரோக்கியமான சந்ததியாக உருவாக்கலாம். நீங்களும் சாப்பிடுங்க, மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.